Action action.
Okay.
வணக்கம் சொந்தங்களே.
அம்மா ரெக்கார்ட் பண்ணீங்களா?
இங்க பாரு ரெக்கார்டு.
Okay okay. வணக்கம்
வணக்கம்
வணக்கம்.
சொந்தங்களே,
சொந்தங்களே.
welcome to Ramvarsha vlog. So இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog. ஏய், இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog தான் நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு state level competition, other state.
Siddha State level இல்ல சித்தா, நாபிள் சித்தா.
அப்படியா? ஓகே.
இங்க வாடா, நீ வாடா
நோபல் ஆபிஜி.
ஸோ அடுத்த இது பக்கத்து ஸ்டேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ காம்படிஷனுக்கு போயிட்டு இருக்கோம்.
தள்ளி வாடா.
பாண்டிச்சேரிக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
பாப்பா, இப்படி வா.
வாடா வாடா, தள்ளி வாடா.
மார்னிங்கே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு லஞ்ச் எல்லாம் கட்டிட்டு கிளம்பிட்டோம். இப்போ நியர்பை வந்து செங்கல்பட்டு கிட்ட போயிட்டு இருக்கோம். யார் யாருன்னா நானு, அம்மா, வரலட்சுமி, யோகன், ஸ்ரீநிதி, சன்விகா, அப்பா.
சன்விகா அப்பா.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வண்டியில பாத்தீங்கன்னா ஸ்ரீயோடைய அம்மா, அப்பா, அப்புறம் வந்து வினோத், இன்னொரு ரெண்டு பசங்க, கோச் எல்லாருமே வந்துட்டு இருக்கோம்.
ஆமா,
பின்னாடி அலப்பறைய பாருங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தாரு, தூக்கம் வந்துருச்சு. அக்காவை பார்த்தோம்னா எப்படிதான் எனர்ஜி வருமோ தெரியாது இவருக்கு.
பாப்பாச்சி பாப்பாச்சி வந்தோடனே பாப்பாச்சி பாப்பாச்சி கூப்பிட்டு வராரு.
அம்மா, யாரும்மா உன் கூட வரா? ஐயோ ஐயோ ஐயோ.
அவ்வளவுதான், இதுக்கு மேல கண்டுக்க மாட்டாரு அவரு.
ஆமா, நம்மள யாரையுமே இனிமே வந்து கண்டுக்கவே மாட்டாரு அவரு. அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அக்காவை தான் கண்டுப்பாரு.
என்ன பண்றீங்க மூணு பேரும்? யோகன், யோகன் என்னமா பண்றீங்க? ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களா? ஏய் ஹாய் சொல்லுங்க.
Say hi, say hi. Hi.
Hi hi.
கொஞ்சமா கொஞ்சமா.
அக்காங்கள கொஞ்சமா
கொஞ்சம் கொஞ்சம். பர்மிஷன் கேட்டு கொஞ்சம் ராமா.
செல்லம் பட்டு கொஞ்சம்.
அம்மா அக்காவை, அக்காவை. பாப்பாச்சி பாப்பாச்சி.
உமா
கொஞ்சமா.
ரெண்டு பேர்கிட்டயும் விளையாடிட்டு இருக்காரு அவரு.
பாசம் பாசம்.
பாப்பாச்சி நாங்க.
எஸ், ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகுறோம் பாண்டிச்சேரிக்குள்ளார.
ஆமா,
ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லஞ்சுக்காக இங்கே ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டோம். சூப்பரான ஒரு பிளேஸ் எனக்கு கிடச்சிருக்கு. யோகன்
எழுந்துட்டாரு.
ஆமாம், ஸோ பாண்டிச்சேரி ரீச் ஆகிட்டோம்.
சாப்பிடலாமா?
இங்கே ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறமா பண்ணலாம். இன்றைக்கி என்னென்ன எடுத்துகிட்டு வந்தோன்னா, ஸ்ரீக்கு பிடிச்ச ப்ரான் பிரியாணி, அப்புறம் வந்து மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ் தாங்க கால் பார்த்தேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை, ரசம், இது எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம காம்படிஷனுக்கு போவோம். சூப்பராக இருக்க பிளேஸ் இது. நல்லா ஃபுல்லாக மரம் வச்சு பாருங்க. இங்கே வந்து இங்கே பாருங்க. டேய் இப்படி வாடா. ஆக்சுவலி இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மாரத்தான் மாதிரி இப்போ எல்லாருமே நடந்து போக போகிறாங்க ஃபஸ்ட்டு. அண்ட் then next தான் வந்து நம்ம வந்து காம்படிஷன் போக போகிறோம். இவருக்கு ஒரு மோளம் வாங்கி கொடுத்துட்டோம் பாண்டிச்சேரியில். எப்படி பாடிக்கணும் மோளம்? தும் தும் ஸ்பீடாடி தும் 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 தும். இப்போ இங்கே வந்து நாங்கள் நிலம்லாம் உக்காந்துட்டு இருக்கோம் எல்லாரும். இன்னும் ஒரு 30 மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தங்கம் என்ன பண்ணுறீங்க? ஹாய். அது வரையும் பண்ணுது பாருங்க. ஸோ காய்ஸ், ஃபைனலாக ஸ்டேடியமுக்கு வந்துட்டோம். ஹாய் காய்ஸ், ஸ்டேடியமுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. எப்பா இவ்வளோ தூரம் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ள. என்னப்பா என்னதுமா? ஐ வந்தாச்சா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீயோடைய பர்ஃபார்மன்ஸு.
இப்போ நாங்க இதை முடிச்சிட்டு சென்னைக்கு கிளம்ப போறோம். யோகன் என்னப்பா போட்டிருக்க? ஐயோ,
அவரு வந்து புதுசா வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கியிருக்காரு. ரெக்கார்டு ஹோல்டரா இருக்காரு.
ஆமா, இப்போ வந்து பணியாரம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
எஸ்.
ஓகே.